Let's go.
Hi, hello, வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து டெய்லி பலன்லாம் எதுவும் இல்லை, நாளைக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகணும்னா நம்ம என்னென்ன கிரகத்தை பார்க்கணும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். பொதுவாக பையனுக்கு கல்யாணம் நடக்கும் போது கல்யாணம் பண்ண போகிறாங்க அப்படின்னா ஏழாம் பாவத்தை பார்க்கணும். அப்புறம் சுக்கிரன் நல்லா இருக்காரா அப்படின்னு பார்க்கணும். இதுவே ஒரு பொண்ணாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனை பார்க்கணும், செவ்வாவும் பார்க்கணும், ஏழாம் இடம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இன்கேஸ் ஏழாம் இடத்துல ஒரு பாவ கிரகம் உட்காந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, சனியோ ராகுவோ கேதுவோ யாரோ உட்காந்துட்டாங்க வச்சுக்கோங்களேன், அந்த பாவம் கண்டிப்பாக கெட்டு போய் தான் இருக்குது. அந்த அந்த கிரகத்தோட தசை வரும்போது தான் அந்த அதோட பாதிப்பு வந்து தெரியும். அந்த இவங்க கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாலே அந்த தசை போயிடுச்சு, இல்லை அவங்க வாழ்நாளில் அந்த தசையே வராது அப்படின்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒருவேளை கல்யாணம் ஆனதும் வந்துருச்சு அந்த தசை அப்படின்னா கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வந்து பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை அந்த பாவ கிரகத்தை ஏதோ ஒரு நல்ல ஒரு கிரகம் சுக்கிரன், குரு, ஒரு பௌர்ணமி சந்திரன் வந்து பார்த்துட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதில் உள்ள பாவமெல்லாம் கொஞ்சம் குறையும், கொஞ்சம் குறைச்சி காட்டுவார். பிரச்சனையெல்லாம் இருக்கும், குடும்பத்தில் பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கும், அந்த பிரச்சனைலாம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதே மாதிரி அப்பப்போ புத்தி மாறி மாறி வரும். ஒரு தசையில் இருக்கிற எல்லா கிரகத்தோட புத்தியும் மாறி மாறி வரும். இந்த புத் புத்தி காலத்தில் மட்டும் நீங்கள் கணவன் மனைவி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிட்டும் விட்டு கொடுத்து போகிற மாதிரி இருக்கும். பையனுக்கோ இல்லை பொண்ணுக்கோ செவ்வாய் வந்து நீச்சமாயிட்டாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து குடும்ப வாழ்வில் வந்து அவ்வளோ ஒரு நாட்டம் இருக்காது அவங்களுக்கு. அதே இது சுக்கிரன் கொஞ்சம் நல்லா இருக்கார், நல்லா பலமாக இருக்கார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், சரி கல்யாணம் முடித்து வைக்கலாம். ஆனால் எல்லாருக்கும் செவ்வாவும் கா பெண் ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா செவ்வாய் கண்டிப்பாக நல்லா இருக்கணும். அதே மாதிரி ஏழாம் பாவத்தில் வந்து சுக்கிரன் போய் உச்சமாகக்கூடாதுங்க. அப்படி போய் அவர் உச்சமாயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, கல்யாணம் ஏற்படுறதுல ரொம்ப சிக்கல் இருக்கும். இந்த உச்ச சுக்கிரன் என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட தசா காலத்தில் கணவன் மனைவி ரெண்டு பேரையும் பிரித்து வைக்க ட்ரை பண்ணுவாருங்க. அதே மாதிரி குருவும் சுக்கிரனும் ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒரு இடத்துல இருந்தாருன்னு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு பேரும் ஒருத்தரோட ஒருத்தர் அதை நன்மை செய்கிற அந்த குணத்தை வந்து ஒருத்தரோடத ஒருத்தர் வந்து கெடுத்துட்டு இருப்பாங்கங்க. அதனால் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒருவேளை செவ்வாய் வந்து ஏழில் உட்காந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, அவரோட தசா காலத்தில் கணவன் மனை மனைவியும் சண்டை போட்டு ரெண்டு பேரும் அடித்து முட்டிக்கிட்டு எப்படியாவது போலீஸ் ஸ்டேஷன் போயிடுவாங்கங்க, சிவப்பு கட்டடத்தை நோக்கி நகர்ந்துருவாங்க. ஒருவேளை இந்த செவ்வாய் தசை இதெல்லாம் வருது அப்படின்னா இதெல்லாம் தவிர்த்துட்டு வேறு ஏதாச்சும் நல்ல தசை இருக்கா என்னன்னு பார்த்துட்டு அதில் நீங்கள் கல்யாணம் முடிக்கலாம். ஏழுக்குடியவன் எந்த பாவ கிரகத்தோட பிடியிலையும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த பாவ கிரகத்தோட பிடியில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்பையும் அந்த பாவம் கெட்டு போயிடுச்சுன்னு சொல்லுவாங்க.
ஓகே கைஸ், நான் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். ஓகே, நாளைக்கு பார்க்கலாம். பாய்.
இந்த வீடியோ நமக்காக ஸ்பான்சர் பண்ணுறவங்க எஸ்பிஓ. வீட்டிலேருந்து ஏதாவது வேலை செய்யலாம்னு தேடிட்டு இருந்தீங்கன்னா எஸ்பிஓ உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸாக இருக்கும். மேலும் விவரங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்தேன், கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.